இந்துக்களுக்கு காசி, கிறிஸ்தவர்களுக்கு வாட்டிகன் சர்ச், அதே மாதிரி முஸ்லிம்களுக்கு மெக்கா. இப்படியா ஒவ்வொரு மதத்தினருக்கும் ஒரு புனித ஸ்தலம் இருக்கு. அப்படிப்பட்ட புனித ஸ்தலமான மெக்காவுக்கு ஒவ்வொரு வருஷமும் இருபது லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் வந்துகிட்டு தான் இருக்காங்க. இதுல ஆச்சரியம் என்னன்னா, இங்க இருக்கிற காபா பள்ளிவாசலை பொறுத்த வரைக்கும் அங்க முஸ்லிம் மதத்தினரை தவிர வேற எந்த ஒரு மதத்தினருக்கும் அனுமதி இப்ப வரைக்கும் கிடையாது. இது கூட பரவாயில்ல, ஆனா அந்த காபா பள்ளிவாசல் இருக்கிற மெக்கா சிட்டிக்குள்ளேயே முஸ்லிம் மதத்தினர் தவிர வேற எந்த ஒரு ஹிந்து மதத்தினரையோ இல்ல கிறிஸ்தவ மதத்தினரையோ ரோடு வழியா கூட டிராவல் பண்ண விட மாட்டாங்க. இந்த அளவுக்கு இவ்வளவு கட்டுப்பாடு சவுதி அரேபியா கவர்மெண்ட் விதிக்கிறத பார்க்கும்போது அப்போ மெக்காவுல இருக்கிற அந்த காபா பள்ளிவாசலுக்கு பின்னாடி இருக்கிற மர்மம் என்னவாக இருக்கும்? Welcome to Toffee Info Tamizhan. இந்த உலகத்துல இருக்கிற ஒட்டுமொத்த முஸ்லிம் மக்களோட பாப்புலேஷன் கிட்டத்தட்ட ஒன் பாயிண்ட் நைன் பில்லியன். இந்த முஸ்லிம் மக்களோட ஆசையே மெக்காவுல இருக்கிற இந்த காபா பள்ளிவாசலுக்கு புனித ஹஜ் பயணம் வர்றது மட்டும்தான். அப்படி வர அந்த மக்கள் அங்க இருக்கிற காபா பள்ளிவாசலை சுத்தி வரதை எல்லாரும் பார்த்திருக்கோம். இஸ்லாம் மதத்துல சிலை வழிபாடோ இல்ல எந்த ஒரு உருவ வழிபாடோ கிடையாதுன்னு எல்லாரும் கேள்விப்பட்டிருக்கோம். ஏன்னா அவங்க வழிபடுற அல்லாங்கிற கடவுளுக்கு எந்த ஒரு உருவமும் வடிவமும் கிடையாது. இப்படி இருக்க காபா பள்ளிவாசலுக்கு வர மக்கள் ஏன் அந்த காபா பள்ளிவாசலை ஓடி போய் தொட்டு வணங்குறத பார்க்கும்போது எந்த ஒரு உருவ வழிபாடும் இல்லாத இஸ்லாமிய மக்கள் காபா பள்ளிவாசலை மட்டும் வணங்குறத கவனிக்கும் போது அப்போ இஸ்லாமிய மதத்துல உருவ வழிபாடு இருக்கா அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்கும் வரும். இந்த கேள்விக்கான விடை நமக்கு தெரியணும்னா காபா பள்ளிவாசலோட உண்மையான வரலாற கண்டுபிடிச்சா போதும். பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இறை அருளால பூமியில படைக்கப்பட்டவர்கள் தான் ஆதாம் அண்ட் ஏவாள். இந்த ஆதாம் ஏவாள் பத்தி இஸ்லாமிய மதத்திலையும் சரி கிறிஸ்தவ மதத்திலையும் சரி நிறைய குறிப்புகள் இப்ப வரைக்கும் இருக்கு. அப்படிப்பட்ட ஆதாமன் ஏவாள் இறை அருளால இந்த பூமியில தனியா வேற வேற இடத்துல விடப்பட்டு பல நாட்களுக்கு பிறகு இறுதியா அவங்க ஒண்ணு சேர்ந்த இடம்தான் இன்னைக்கு மெக்கான்னு சொல்லப்படுற இதே இடம். ஆதாம் வாழ்ந்த காலத்துல இறை அருள் ஆதாமுக்கு கிடைச்சிருக்கிறதுனால அவர் தன்னோட இறைவனை வணங்க ஆசைப்படுறாரு.
சொர்க்கத்துல கடவுள் எந்த மாதிரியான ஒரு ஆலயம் கட்டி இருக்காரோ அதே மாதிரியான ஒரு ஆலயம் பூமியில கட்ட நினைக்கிறாரு ஆதாம். ஆதாம் நினைச்ச மாதிரியே கஷ்டப்பட்டு ஒரு ஆலயம் கட்டுறாரு. அப்போதான் அந்த ஆலயம் கட்டும்போது ஒரு இடத்துல மட்டும் சரியான ஒரு கல் தேவைப்படுது. அப்படி தேவைப்படுற அந்த கல்லை சொர்க்கத்துல இருக்கிற தேவதை மூலமா பூமிக்கு அனுப்பப்படுது. ஆதாமும் அந்த வெள்ளைக்கல்லை வச்சு ஆலயம் கட்டி முடிக்கிறாரு. அப்படி கட்டி முடிக்கப்பட்ட அந்த ஆலயம் தான் இன்னைக்கு மெக்காவுல இருக்கிற இந்த காபா பள்ளிவாசல்னு சொல்லப்படுது. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, ஆதாம் காலத்துல காபாவுல வைக்கப்பட்ட சொர்க்கத்திலிருந்து வந்த வெள்ளைக்கல் இன்னைக்கு கருப்பா மாறி பிளாக் ஸ்டோனா காபாவுல இருக்கு. இந்த கல் கருப்பா மாற காரணம் பூமியில நடக்கிற நிறைய குற்றங்கள் தான் முழுக்க முழுக்க காரணமா இருக்குன்னு சொல்லப்படுது. என்னதான் காபா பள்ளிவாசல் ஆதாம் காலத்துல கட்டி இருந்தாலும் ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அப்படி ஒரு பள்ளிவாசல் மெக்கால இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. மக்கள் நடமாட்டம் இல்லாம பாலைவனத்துல சிதஞ்ச நிலைமையில தான் இருந்துச்சு இந்த காபா பள்ளிவாசல். அப்படி இருந்த காபா பள்ளிவாசல் இன்னைக்கு எல்லாருக்கும் தெரிய காரணம் பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நடந்த அந்த ஒரு சம்பவம் மட்டும்தான். ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பாலைவனத்துல சஃபா மர்வான்னு சொல்லப்படுற மலை குன்றுக்கு நடுவுல இப்ராஹிம், அவரோட மனைவி ஹாஜர், கூடவே கை குழந்தை இஸ்மாயில், இவங்க மூணு பேரும் பாலைவனத்துல நடந்து போறாங்க. ஒரு கட்டத்துல இப்ராஹிமுக்கு இறைவனோட கட்டளை அசரீரி மாதிரி கேக்குது. அந்த கட்டளைப்படி மனைவி ஹாஜரையும் குழந்தை இஸ்மாயிலையும் ஒரு மரத்துக்கு அடியில விட்டுட்டு போயிடுறாரு. அந்த நேரம் குழந்தை இஸ்மாயில் பசியில அழுக ஆரம்பிக்கிறாரு. தண்ணியும் பாலும் தீர்ந்து போனதுனால குழந்தையோட அழுகைய ஹாஜர்னால நிறுத்த முடியல. வேற வழி இல்லாம பக்கத்துல இருக்கிற சஃபா மர்வா இந்த ரெண்டு மலைக்குன்று மேல ஹாஜர் ஏழு முறை ஏறி இறங்கி தண்ணி இருக்கான்னு தேடி பார்த்தோம். தண்ணி எங்கேயுமே கிடைக்கல. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் குழந்தை இஸ்மாயில் பசியில அழுகும் போது அவரோட கால் பூமியில பட்டு அந்த இடத்துல இருந்து அளவுக்கு அதிகமா தண்ணி வர ஆரம்பிக்குது. இதை பார்த்த ஹாஜர் அளவுக்கு அதிகமா வர தண்ணியை கட்டுப்படுத்த ஜம்ஜம் அப்படின்னு சொல்லி அந்த தண்ணியை கட்டுப்படுத்துறாங்க. அப்படி உருவான ஜம்ஜம் கிணறு மூலமா காலப்போக்குல நிறைய மக்கள் அந்த இடத்துல வந்து வாழ ஆரம்பிக்கிறாங்க. அதுல இருந்து பல வருஷத்துக்கு அப்புறம் குழந்தையா இருந்த இஸ்மாயில் வளர்ந்து தன்னோட அப்பா இப்ராஹிம், அம்மா ஹாஜர் கூட வாழ்ந்துட்டு இருக்கும்போது திடீர்னு இப்ராஹிம்க்கு இன்னொரு இறைக்கட்டளை வருது. அந்த இறைக்கட்டளைப்படி இப்ராஹிமும் அவரோட மகன் இஸ்மாயிலும் சேர்ந்து சிதஞ்சு இருந்த காபா பள்ளிவாசலை திரும்பவும் கட்டுறாங்க. இதுக்கப்புறம் தொடர்ச்சியா ஒவ்வொரு இஸ்லாமிய மக்களும் இந்த காபா பள்ளிவாசல்ல தொழுவ ஆரம்பிக்கிறாங்க. இப்படியா இந்த காபா பள்ளிவாசல் திரும்ப கட்ட காரணமா இருந்திருக்கு. இதுக்கப்புறம் காலம் கடந்து போக போக காபா பள்ளிவாசல் நிறைய மன்னர்களால ஒவ்வொரு காலகட்டத்துல புதுப்பிக்கப்படுது. காபா பள்ளிவாசலை தொடர்ந்து நிறைய பள்ளிவாசல்கள் உலகம் முழுக்க இருந்தாலும் இந்த உலகத்துல முதல் முறையா கட்டப்பட்ட பள்ளிவாசல் தான் இந்த காபா பள்ளிவாசல். இதனாலதான் உலகத்துல இருக்கிற ஒவ்வொரு முஸ்லிம் மக்களும் காபா பள்ளிவாசலுக்கு வர காரணமாயிருக்கு. அப்படி இருக்கிற இந்த காபா பள்ளிவாசலை ஒவ்வொரு முஸ்லிம் மக்கள் தொட்டு பார்த்து வணங்க காரணம் ஒன்னே ஒண்ணு மட்டும்தான். முதல் இறை தொழுகை இறை தூதர் மூலமா நடந்த ஒரே இடம் இந்த காபா மட்டும்தான்.
இதனாலதான் முஸ்லிம் மக்கள் இந்த காபாவை அன்பு மிகுதியால தொட்டு பார்க்க ஆசைப்படுறாங்க. இதை தவிர்த்து இஸ்லாம் மதத்துல எந்த ஒரு உருவ வழிபாடும் இப்ப வரைக்கும் கிடையாது. இன்னைக்கு காபா பள்ளிவாசல் மட்டும் இல்ல, இந்த காபா இருக்கிற மெக்கா சிட்டி கூட புனித ஸ்தலமா மாறி இருக்கு. ஒவ்வொரு வருஷமும் கிட்டத்தட்ட இருபது மில்லியன் மக்கள் இந்த காபாவுக்கு புனித ஹஜ் பயணம் வர்றதுனால நிறைய கட்டுப்பாடுகள் சவுதி அரேபியா கவர்மெண்ட் மூலமா இப்ப விதிக்கப்பட்டிருக்கு. இந்த காரணத்தினாலதான் முஸ்லிம் மதத்தை தவிர வேற எந்த ஒரு இந்து மதத்தினரையோ இல்ல கிறிஸ்துவ மதத்தினரையோ மெக்கா சிட்டிக்குள்ள அனுமதிக்கிறது இல்ல. இன்னைக்கு இந்த காபா இருக்கிற மெக்கா சிட்டி மூலமா ஒவ்வொரு வருஷமும் சவுதி அரேபியா கவர்மெண்ட்டுக்கு பன்னெண்டு பில்லியன் அமெரிக்கன் டாலர்ஸ் வருமானமா கிடைக்குது. உலகத்துல இருக்கிற ஒவ்வொரு முஸ்லிம் மக்களும் காபா பள்ளிவாசல் இருக்கிற திசையை பார்த்துதான் தங்களோட தொழுகைய ஒவ்வொரு நாளும் தொழுவாங்க. இவ்வளவு புனிதமான காபா பள்ளிவாசல் இருக்கிற இந்த மெக்காவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாவது வருஷம் நவம்பர் இருபதாம் தேதி காபா பள்ளிவாசல் சில பயங்கரவாதிகளால கைப்பற்றப்பட்டுச்சு. துப்பாக்கி, வெடிகுண்டு மாதிரியான பல ஆயுதங்களை வச்சு கிட்டத்தட்ட பதினஞ்சு நாள் காபா பள்ளிவாசல் அந்த பயங்கரவாதிகளோட கட்டுப்பாட்டுல இருந்துச்சு. பல கட்ட போராட்டத்துக்கு அப்புறம் சவுதி அரேபியா கவர்மெண்ட் காபாவையும் மெக்காவையும் மீட்டெடுத்தாங்க. பல ஆயிரம் வருஷங்களை தாண்டியும் இன்னைக்கும் காபா பள்ளிவாசல் கம்பீரமா இருக்குன்னா அதுக்கு ஒண்ணு மட்டும்தான் காரணம், ஒட்டுமொத்த முஸ்லிம் மக்களோட நம்பிக்கையான அந்த அல்லாஹ் மட்டும்தான். இதுக்கப்புறம் காபா பள்ளிவாசல் எதுக்காக கருப்பு துணியால மூடி வைக்கப்பட்டிருக்கு? காபா பள்ளிவாசலுக்கு உள்ள அப்படி என்னதான் இருக்கு? இருநூத்தி எண்பது கிலோ தங்கத்தால காபா பள்ளிவாசலோட கதவு செய்ய காரணம் என்ன? முன்னூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட கடவுள் சிலைகள் காபா பள்ளிவாசல் சுத்தி எதுக்காக கொண்டு வந்தாங்க? இதெல்லாம் தெரிஞ்சுக்க பார்ட் டூ வீடியோ வேணும்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மறக்காம டாப் ஃபைவ் இன்ஃபோ தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லா நண்பர்களுக்கும் ரொம்ப நன்றி. அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை சந்திக்க வரேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடை பெறுவது டாப் ஃபைவ் இன்ஃபோ தமிழன். நன்றி, வணக்கம் மக்களே.